திண்டிவனம் தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழ்நாட்டுக்கு வந்த தொழில் முதலீடுகள் அதை பற்றி வெள்ளை அறிக்கை வெளியிட தயக்கம் ஏன்? உண்மை அம்பலமாகிவிடுமா? தமிழ்நாட்டில் கடந்த 3 ஆண்டுகளில் 9,99,093 கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான 872 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பல்வேறு நிறுவனங்களுடன் கையெழுத்திடப்பட்டு இருப்பதாகவும் அதன் மூலம் 19 லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறி வருகிறார். அது உண்மை என்றால் தமிழ்நாட்டில் கடந்த 3 ஆண்டுகளில் செயல்பாட்டுக்கு வந்த தொழில் திட்டங்கள் எத்தனை, அதன் மூலம் கிடைத்த வேலைகள் எவ்வளவு, செயல்படுத்தப்பட்ட முதலீடுகளின் மதிப்பு எவ்வளவு என்பது குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். உங்களுக்கு கடந்த 8ஆம் தேதி இங்கு அளித்த நேர்காணலின் போது வலியுறுத்தியிருந்தேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஆனால் தமிழக அரசிடமிருந்து இதுவரை பதில் வரவில்லை. அமெரிக்கா செல்லும் முன் சென்னை விமான நிலையத்தில் பேட்டி அளித்த மு.க. ஸ்டாலினிடம் கேட்டபோது வெள்ளை அறிக்கை வெளியிடும் மரபு இல்லை என்றும் பதிலளித்திருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு வந்த தொழில் முதலீடுகள் குறித்து மாநில மக்களின் சார்பில் எதிர்க்கட்சிகள் வினா எழுப்பினால் அதற்கு பதிலளிக்க வேண்டியது ஒரு முதலமைச்சரின் கடமை. அதை விடுத்து மரபு இல்லை என்று கூறி ஓடி ஒளிவது ஏன்? தொழில் முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடக்கூடாது என்று எந்த விதியும் இல்லை. மு.க. ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது அதிமுக ஆட்சியில் வந்த தொழில் முதலீடுகள் குறித்து 1000 முறை வெள்ளை அறிக்கை கோரியிருக்கிறார். அப்போது எந்த மரபின் அடிப்படையில் கேட்டார்? வெள்ளை அறிக்கை வெளியிடப்பட்டால் உண்மை நிலை அம்பலமாகிவிடும் என்று அஞ்சுகிறார். துபாய், ஸ்பெயின் நாடுகளில் மேற்கொண்ட பயணத்தின் போது ரூபாய் 9,540 கோடி முதலீடுகளை ஈர்க்க ஒப்பந்தங்கள் செய்து கொள்ளப்பட்டதாக ஸ்டாலின் கூறியிருந்தார். ஆனால் ஒரு பைசா கூட முதலீடு வரவில்லை. 3 ஆண்டுகளில் ரூபாய் 10 லட்சம் கோடிக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்கு ஒப்பந்தங்கள் செய்து கொள்ளப்பட்டாலும் இதுவரை தொழில் தொடங்கப்பட்டுள்ள முதலீட்டின் மதிப்பு ரூபாய் 17,610 கோடி. சரியாப்பா?
616.
616, 17,616 கோடி. அதாவது மொத்த முதலீட்டில் 1.8 விழுக்காடு மட்டும்தான். 1.8 விழுக்காடு. இது மிகவும் குறைவு. ஒப்பந்தங்களை செய்து கொள்வதாலேயே முதலீடுகள் வந்துவிடாது. வராத முதலீடுகளை வந்துவிட்டதாக கூறி மக்களை ஏமாற்றக்கூடாது. உண்மையாகவே தமிழகத்திற்கு அதிக முதலீடுகள் வந்திருந்தால் அவற்றின் மதிப்பு எவ்வளவு, அந்த முதலீடுகளை கொண்டு எங்கெங்கே எத்தனை தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன, அவற்றின் மூலம் எவ்வளவு பேருக்கு வேலை வழங்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும்.